Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kanchipuram மாவட்டம் குன்னம் பகுதியில் நடைபெற்ற மூங்கிலியம்மன் கோவில் திருவிழாவில் பட்டியல் சமூக மக்களின் குடியிருப்பு பகுதிக்கு தேர் திரும்பாததால் விடிய விடிய மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், முழு விவரம்.
வணக்கம் அபிராமி. ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த குன்னம் பகுதியில் ஸ்ரீ மூங்கில் அம்மன் தேர் திருவிழாவில் பட்டியலின மக்கள் குடியிருக்கும் பகுதிக்கு தேர் திரும்பாததால் விடிய விடிய சாலை மறியல் ஈடுபட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Kanchipuram மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த குன்னம் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த மூங்கிலம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் 5 வருடத்திற்கு ஒரு முறை 3 நாட்கள் தேர் திருவிழா என்பது நடைபெறுவது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் நேற்று இரவு முதலாவது நாள் தேர்விழா என்பது நடைபெற்று இருக்கிறது. இந்த நிலையில்தான் அந்த பகுதியில் வசித்து வரும் 150க்கும் மேற்பட்ட பட்டியலின குடும்பங்கள் வசித்து வருகிறது. அந்த பகுதிக்கு தேர் திரும்பாமல் ஊருக்கு பிற சமூகத்தினர் வசிக்கும் பகுதிக்கு மட்டும் தேர் திரும்பியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பட்டியலின மக்கள் தங்கள் பகுதிக்கும் தேர் திரும்ப வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த பகுதியில், அதாவது வாலாஜாபாத் மாநில நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். நள்ளிரவில் அந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உடனடியாக இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட பேரில் அந்த பகுதியில் வந்து அந்த சுமார் 11 மணியில் இருந்து அதிகாலை 4 மணி வரும் சாலையில் ஈடுபட்டு அந்த பகுதியை ஸ்தம்பித்து நின்றது. இதனால் அந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. மேலும் இந்த பகுதியில் வட்டாட்சியரை வரவழைத்து பேச்சுவார்த்தை என்பது நடத்தினர். ஆனால் அந்த பேச்சுவார்த்தை என்பது தோல்வி அடைந்ததாகவே கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் தற்போது அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பகுதியில் தற்போது அவர்களின் பேச்சுவார்த்தை என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.